ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, I C C men's T twenty world cup இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. மூணாம் தேதி, அதாவது மூணாவது மேட்ச்சு, சரிங்களா? மூணாவது மேட்ச்சு India versus U S A, இந்தியாவுக்கும் யூஎஸ்ஏக்கும் நடந்த மேட்ச்சு. என்னைக்கு நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ஏழு பிப்ரவரி நடந்த மேட்ச்சு. அதை பற்றி ஆக்சுவலாக நடந்து முடிஞ்ச மேட்ச்சு. அந்த மேட்சை பற்றி என்ன, அந்த மேட்ச்சில் யார் ஜெயிச்சா, என்ன நிலவரம், என்ன ஜெயிச்சு யார் ஜெயிச்சாங்க அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ பார்த்தீங்கன்னா வான் ஜ டாஸ் ஜெயிச்சு பார்த்தீங்கன்னா பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இந்த மேட்ச் எங்கே நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா வாங்கடே ஸ்டேடியம் மும்பையில் நடந்துச்சு, சரிங்களா? வாங்க ஸ்கோர் கார்டு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண இந்தியா வந்து எவ்வளோ எடுத்தாங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இஷான் கிஷன் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு பாலுக்கு இருபது ரன் எடுத்தார் எடுத்தார். ஒரு ஃபோர் ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருந்தார். அபிஷேக் சர்மா கோல்டன் டக் மொதல் பாலே அவுட் ஆகிட்டார். திலக் வர்மா பார்த்தீங்கன்னா பதினாறு பாலுக்கு இருபத்தஞ்சு ரன்னு, மூணு ஃபோர் ஒரு சிக்ஸு. சூரியகுமார் யாதவ் கேப்டன் சார் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் அவர் எவ்வளோ எடுத்தாருன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பது பாலுக்கு எண்பத்தி நாலு ரன்னு, பத்து ஃபோர் நாலு சிக்ஸு. அப்புறம் சிவம் துபேவும் பார்த்தீங்கன்னா கோல்டன் டக்கு அந்த மேட்ச்சில் மொதல் பாலே அவுட் ஆகிட்டார். ரிங்கு சிங் பார்த்தீங்கன்னா பதினாலு பாலுக்கு ஆறு ரன்னு. அப்புறம் ஹர்திக் பாண்டியா பார்த்தீங்கன்னா அவர் எவ்வளோ எடுத்திருக்காருன்னா ஆறு பாலுக்கு அஞ்சு ரன் தான் எடுத்திருக்காரு, ஒரு ஃபோரு. அக்ஷர் பட்டேல் பார்த்தீங்கன்னா பதினா பதினோரு பாலுக்கு பதினேழு ரன் எடுத்திருக்காரு, ரெண்டு ஃபோர் அடிச்சிருந்தார். ஹர்ஷ்தீப் சிங் பார்த்தீங்கன்னா ஆறு பாலுக்கு நாலு ரன்னு ஒரு ஃபோரு, சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி அறுபது வருண் சக்கரவர்த்தி மட்டும்தான் பார்த்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி பார்த்தீங்கன்னா ரன் அவுட் ஆகிட்டார். அவர் எந்த பாலுமே பிடிக்காமலே ரன் அவுட் ஆகிருக்கிறாருங்க, சரிங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா இருபது ஓவர் முடிவில் ஸோ சூரியகுமார் யாதவ் கேப்டன் சார் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா not out. So இருபது ஓவர் முடிவில் நூற்றி அறுபத்தி ஒன்றுக்கு ஒம்பது விக்கெட் இந்தியா வந்து இழந்திருந்தாங்க. One sixty one for nine, நூற்றி இருபத்தொம்போதுக்கு ஒம்பது விக்கெட்டு இந்தியா இழந்திருந்தாங்க. அடுத்து வந்து யூஎஸ்ஏ பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ரெண்டுக்கு எட்டு. ஸோ வந்து இருபது ஓவர் முடிஞ்சிருச்சு, நூற்றி முப்பத்தி ரெண்டு ரன் தான் எடுத்தாங்க. ஸோ இந்தியா பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது ரனில் வெற்றி பெற்றிருந்தாங்க. ஸோ வாங்க யூஎஸ்ஏ ஸ்கோர் கார்டை பார்த்துடலாம். கவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது பாலுக்கு ஆறு ரன்னு, ஒரு சிக்ஸ் அடிச்சிருந்தார். முக்கலா முக்கமல்லா வந்து பார்த்திங்கன்னா ஏழு பாலுக்கு ரெண்டு ரன்னு. அப்புறம் பட்டேல் பார்த்தீங்கன்னா கேப்டன் ரெண்டு பாலுக்கு ஜீரோ ரன்னு அவுட் ஆகிருந்த அவுட் ஆகிட்டார் அவுட் ஆயிருந்திருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா குமார் எம் குமார் முப்பத்தி நாலு பாலுக்கு முப்பத்தி நாலு ரன்னு, மூணு ஃபோரு ஒரு சிக்ஸ் அடிச்சிருந்தார், அவுட் ஆகியிருந்திருக்காரு. கிருஷ்ணமூர்த்தி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு பாலுக்கு முப்பத்தி ஏழு ரன், ஒரு ஃபோரு ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருந்தா அவுட் ஆயிருந்திருக்காரு. ரஞ்சின் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பாலுக்கு முப்பத்தி ஏழு ரன்னு, ரெண்டு ஃபோர் மூணு சிக்ஸ் அடிச்சுட்டு அவுட் ஆயிருந்திருக்காரு. அப்புறம் சிங் பார்த்தீங்கன்னா ஒரு பாலுக்கு முதல் பாலே கோல்டன் டக் அவுட் ஆயிருந்திருக்காரு. மொக்சின் பார்த்தீங்கன்னா ஒம்பது பாலுக்கு எட்டு ரன்னு ஒரு ஃபோர் அடிச்சு அவுட் ஆயிருந்திருக்காரு. வேன் ஷெல்வாக்கு மட்டும் வேன் ஸ்கேல்வேக் not out, அஞ்சு பாலுக்கு ரெண்டு ரன் எடுத்திருந்தார், அஞ்சு பால் ரெண்டு ரன்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹலிகானோ சௌரப் நேத்ராவல்கர் பார்த்தீங்கன்னா பேட்டிங் வரலை. ஸோ இருபது ஓவர்கள் முடிவில் நூற்றி முப்பத்தி ரெண்டுக்கு எட்டு விக்கெட் இழந்து எட்டு விக்கெட் இழப்பு. யாருன்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ. ஸோ இந்தியா பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது ரனில் இந்தியா பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தாங்க வெற்றி பெற்றுட்டாங்க வெற்றி பெற்றிருந்தாங்க. So India won by twenty nine runs. Okay மக்களே, இதுதான் பார்த்தீங்கன்னா அதாவது ஏழாம் தேதி அதாவது ஏழாம் தேதி பிப்ரவரி ஏழு சனிக்கிழமை நடந்த group stage match India versus யூஎஸ்ஏவோடைய result இதுதான். ஓகே மக்களே, நம்ம ரிசல்ட்டு பார்த்தோம், இந்தியா ஜெயிச்சிருந்தாங்க அந்த மேட்ச்சில். ஓகே மக்களே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். எல்லோரும் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணீங்க அப்படின்னா எனக்கு அது ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அப்புறம் என்னோடய வீடியோஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் எப்போவும் சொல்கிற மாதிரி எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, எல்லோரும் கான்ஃபிடண்ட்டாக இருங்க, எல்லோரும் ஜாலியாக இருங்க மக்களே. எல்லாருக்கும் எல்லாம் நல்லதே நடக்கும், எல்லாருக்கும் எல்லாம் நல்லதே நடக்கட்டும். Thank you so much மக்களே. நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Thanks மக்களே. பை பை மக்களே.